திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பொறுபடி வேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுபடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குறுவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற இறைவனிடம் வேண்டுதல் செய்து இந்த பலன்களை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள் 20/2/2024 செவ்வாய்க்கிழமை. ஏகாதசி திதி 12:38 பகல் வரை, பின் துவாதசி திதி. திருவாதிரை நட்சத்திரம் 2:41 பகல் வரை, பின் புனர்பூசம் நட்சத்திரம். பிரீதி நாமயோகம் 20:15 நாளிகை வரை, பின் ஆயுஷ்மான் நாமயோகம். பத்திரை கரணம் 16:36 நாளிகை வரை, பின் பவகரணம். 21:43 நாளிகை வரை யோகம் சரியில்லை, பின் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி, பீம ஏகாதசி. சூலம் வடக்கு 12 நாளிகை. பரிகாரம் பால். ராகு காலம் பிற்பகல் 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. சுபகோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து காலை 11:05 முதல் 11:35 வரை. முற்பகல் 12:35 முதல் 1:35 வரை. பிற்பகல் 5:05 முதல் 6:35 வரை. இரவு 7:35 முதல் 8:35 வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவகோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி புதன், மீனத்தில் ராகு. இன்று விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகள் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் பாவத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்துள்ள நிலை. 11ஆம் பாவத்தில் புதன் சூரியன் சனி சேர்க்கை. 6ஆம் பாவத்தில் கேது உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள். சந்திரன் 3ஆம் பாவத்தில் இருந்து உங்களது முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கக்கூடிய ஒரு நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு ஏற்படும். விமான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு.
வீடு, வாகனம், சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு அமையும். உத்தியோகத்தில் மேன்மையான பலன்களை அடைவீர்கள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பூர்வீகம் புத்திரர் வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். தடைபட்டிருந்த கட்டட பணிகளை தொடர்வீர்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். சொத்து, வீடு, வாகனம் வழியில் செய்ய வேண்டிய செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிட்டும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். மாணவர்கள் சிரத்தை எடுத்து படிக்க வேண்டும். வியாபாரிகள் திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் எதிர்பார்த்த தன ஆதாயத்தை அடைய முடியும். பூர்வீக சொத்து வழியில் பாக பிரிவினை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களது வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, புதன். அதிர்ஷ்ட எண்கள் 7 88, 5 77. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு 10ஆம் பாவத்தில் புதன், சூரியன், சனி சேர்க்கையும், 9ஆம் பாவத்தில் சுக்கிரன், செவ்வாயும், 5ஆம் பாவத்தில் கேதுவும் இருந்து இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். 10ஆம் பாவத்தில் புதன் பலம் பெற்று வியாபாரம் தொழிலில் முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்துவார். பட்டக்கல்வி முடித்த மாணவர்கள் வேலை வாய்ப்பிற்கு தகுதி பெறுவார்கள். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படும். வீடு, வாகனம், சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு அமையும்.
புத்திரர் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும். புத்திரர்களின் கல்வி மற்றும் உத்தியோக சம்பந்தமான முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை எடுத்து படிக்க வேண்டும். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். வழக்கு விவகாரங்களில் ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். சொத்து வீடு வாகன வழியில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது, தெய்வீக பணிகளுக்கு செலவிடுவது உங்களுக்கு நன்மையான பலன்களை மேலும் அதிகப்படுத்தும். ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 5, 77, 4, 40. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ராசியில் சந்திரனும் 9ஆம் பாவத்தில் புதன், சூரியன், சனியும் 10ஆம் பாவத்தில் ராகுவும் இருந்து இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். ராசியில் உள்ள சந்திரன் தன வரவினை ஏற்படுத்தினும் அதிக அலைச்சலை ஏற்படுத்துவார். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படக்கூடிய நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். விவசாயிகள், ரியல் எஸ்டேட் தொழில்துறையினர் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது உங்களது பிரச்சனைகளை குறைத்து நன்மைகளை அதிகப்படுத்தும். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிச 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தை கவனம் கொள்ள வேண்டிய நாள். சொத்து வீடு வாகனம் வழியில் எச்சரிக்கை தேவை. மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். சொத்து சம்பந்தப்பட்ட வழிகளில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும்.
மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். பொருளாதார விஷயங்களில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை தேவை. வியாபாரிகள் மாணவர்களுக்கு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. விவசாயிகள், ரியல் எஸ்டேட் தொழில் புரிவோர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு கேது 3ஆம் பாவத்திலும் குரு 10ஆம் பாவத்திலும் இருந்து இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். கடகராசிக்கு தரும் பலன்கள். சந்திரன் 12ஆம் பாவத்தில் இருந்து விரயங்களையும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளார். புத பகவான் 8ஆம் பாவத்தில் இருந்து இன்று உங்களுக்கு நன்மைகளை வழங்குகிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். உங்களது வியாபாரத்தில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வியை எந்த கல்லூரியில் எந்த விடுதியில் சேர்ந்து படிக்கலாம் என்பதை முடிவு செய்வீர்கள். 5, 10ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று ராசியை பார்க்கும் நிலையில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். 3ஆம் பாவத்தில் கேது உள்ளார். ராசி அதிபதி புதன் 8ஆம் பாவத்தில் இருந்து உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக்குவார். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். வியாபாரத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையினருக்கு விற்பனை அமோகமாக இருக்கும். விவசாயிகளின் விளைபொருட்கள் விற்று நல்ல லாபத்தை அடைவார்கள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். சொத்து வழியில் பிரிவினை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபாரம் தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உங்களது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வழக்கு விவகாரங்களில் ஒரு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது குரு. அதிர்ஷ்ட எண்கள் 7 88 3 93. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு முருகன். அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு செவ்வாய் 6ஆம் பாவத்திலும் குரு 9ஆம் பாவத்திலும் இருந்து இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார்.
சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். 11ஆம் பாவத்தில் சந்திரன் உள்ளார். 11ஆம் அதிபதி புதன் 7ஆம் பாவத்தில் இருந்து ராசியை பார்வை செய்யும் நிலை. உங்களது குடும்ப பணச்சிக்கல் விலகி எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பொருளாதார பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். திருமண சுபகாரிய விஷயங்களில் கவனம் தேவை. சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். அதிகம் கோபம், டென்ஷனை குறைப்பது நல்லது. உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். உங்களது வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் 1ஆம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். பூமி சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட எண்கள் 9 45, 3 93. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு இன்று புதன் 6ஆம் பாவத்தில் இருந்து உங்களுக்கு நன்மையான பலனை வழங்குவார். சந்திரன் 10ஆம் பாவத்திலும் செவ்வாயும் புதனும் 5ஆம் பாவத்திலும் இருந்து இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளும் பண வரவுகளும் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு சிறப்பான நாள். பூர்வீகம் புத்திரர் வழியில் வீண் வழக்கு விவகாரங்கள் பிரிவினைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் கொள்ள வேண்டிய நாள். தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இறையாற்றல் பெருகும். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் இருந்த சிற்சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடையும் ஒரு சிறந்த நாள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
சொத்து வழி பிரச்சனைகள், பங்காளி வழி பிரச்சனைகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். வியாபாரிகள் மாணவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் விலகும். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்கள் வியாபாரிகளுக்கு நன்மைகள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 5, 77. அதிர்ஷ்ட நிறம் மரகத பச்சை நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு கருப்பு தெய்வம். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு புதன் 5ஆம் பாவத்தில் சனி சூரியனுடன் இணைந்தும், 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாயும், 6ஆம் பாவத்தில் ராகுவும் இருந்து இன்று உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு நல்ல நாள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர் நிலையை அடைவார்கள். பூர்வீகம் புத்திரர் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். மாணவர்கள் வியாபாரிகளுக்கு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். துலாம ராசியாக கொண்ட சித்திரை 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டில் நல்ல உத்தியோக வாய்ப்பு கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு சிறப்பான நாள். இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபம் கிட்டும் ஒரு நல்ல நாள். விவசாயிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரிகளின் வியாபார பொருள்கள் நல்ல விலைக்கு விற்று எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு சிறப்பான நாள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். எதிர்பார்த்த பண உதவிகள், கடன் உதவிகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். ஏற்றுமதி தொழில்துறையினருக்கு நன்மைகள் பெறக்கூடிய சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது.
துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 5 77, 4 40. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவை. பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்களை குறைப்பது நன்மை பயக்கும். தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு புதன், சூரியன், சனி மூன்றாம் பாவத்திலும், சுக்கிரனும் செவ்வாயும் இரண்டாம் பாவத்திலும், 10ஆம் பாவத்தில் கேதுவும் இருந்து இன்று உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். சந்திரன் ஏழாம் பாவத்தில் உள்ளார். தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். புதிய வியாபாரம் ஆரம்பிக்கும் உங்கள் முயற்சியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். வியாபாரம் விருத்தி பெறும். எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு, வாகனம், சொத்து வழி கடன்கள் அடைபடும். தடைபட்டிருந்த கட்டட பணிகளை தொடர்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்த உறவினர்கள், நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் முயற்சியில் வெற்றிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்கள் தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாளாக விளங்குகிறது. வீடு, வாகனம், சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய சிறந்த நாள். மாணவர்கள் சிரத்தை எடுத்து படிக்க வேண்டும். வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், கேது, குரு. அதிர்ஷ்ட எண்கள் 5 77, 7 88, 3 93. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும், இரண்டாம் பாவத்தில் புதன், சூரியன், சனி, மூன்றாம் பாவத்தில் ராகு, ஒன்பதாம் பாவத்தில் கேது இருந்து இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரன் சேர்க்கை, மூன்றாம் பாவத்தில் ராகு. உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வீடு, வாகனம், சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும்.
எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்கள் வியாபாரிகளுக்கு சிறப்பான நாள். இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் 2, 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்கள் வியாபாரிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டும். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். உடல் ஆரோக்கியம் மற்றும் பயணங்களில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 1, 2க்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பூமி வழி சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்கள் வியாபாரிகள் சிறந்து விளங்குவார்கள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் 5, 77, 4, 40. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ராசியில் புதனும் 12ஆம் பாவத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் 8இல் கேதுவும் 5ஆம் பாவத்தில் சந்திரனும் இருந்து இன்று உங்களுக்கு தரும் பலன்கள். பட்ட கல்வி பயிலும் மாணவர்கள் கேம்பஸ் தேர்வுகளில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்பிற்கு தகுதி பெறுவீர்கள். புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். சொத்து வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி பாக பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் 3 நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு கிட்டும். புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிட்டும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப பிரிவினை பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். சொத்து வழியில் எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு அமையும். உங்களது வியாபார பொருள்கள் நல்ல விலைக்கு விற்று எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு சிறந்த நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 1, 2, 3க்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு நன்மைகள் பெறும் ஒரு சிறந்த நாள்.
கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன். அதிர்ஷ்ட எண்கள் 5, 77. அதிர்ஷ்ட நிறம் மரகத பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு மகாவிஷ்ணு. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு செவ்வாய் 11ஆம் பாவத்தில் சுக்கிரனுடன் இணைந்தும், 4ஆம் பாவத்தில் சந்திரனும், 12ஆம் பாவத்தில் புதன் சூரியன் சனியும், 7ஆம் பாவத்தில் கேதுவும் இருந்து உங்களுக்கு தரும் பலன்கள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினர் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு சிறந்த நாள். விவசாயிகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். எதிர்பார்த்த ஆதாயம் கிட்டும் ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். வீடு வாகனம் சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் பெறும் ஒரு சிறந்த நாள். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடைவார்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமான பலனை அடைவர். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விரய செலவுகள், அலைச்சல் மற்றும் டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களை பொறுத்தவரையில் உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விரய செலவுகள் இருப்பதால் வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் குரு செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் 3 93, 9 45. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு. உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.